அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபீனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ்வை திக்ர் செய்த அந்த கலிமாக்கள், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். இந்த கலிமாவை எந்த ஒரு அடியான் தன்னுடைய துவாவோடு இணைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்கிறானோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டாயமாக அவனுடைய துவாவை ஏற்காமல் இருப்பதில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். மேலும் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் இந்த தஸ்பீஹானது பரக்கத் புரிந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கடனை நீக்கக்கூடிய தஸ்பீகாகவும், தீராத நோய்களை நீக்கக்கூடிய தஸ்பீகாகவும், மனக்கவலைகளை நீக்கக்கூடிய தஸ்பீகாகவும், குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய தஸ்பீகாகவும், ஹலாலான வியாபாரத்தை தரக்கூடிய தஸ்பீகாகவும், திடீரென்று ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய தஸ்பீகாகவும், ஈமானை பரிபூரணப்படுத்தக்கூடிய தஸ்பீகாகவும் இருக்கிறது என்பதனை இதனுடைய பலன்களை நமக்கு விவரிக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாமும் நம்முடைய துவாக்களில் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் இந்த தஸ்பீகை அதிகம் அதிகமாக ஓதி எல்லா விதமான நலன்களை பெறுவதற்கும் எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் தூரமாக்குவதற்கும் நாம் இதை வளமையாக்கிக் கொள்வோமாக. ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.